என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். சேர்ந்து சொல்லுங்கள். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ரெண்டு கைகளை உயர்த்தி, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே. அந்த வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். மீண்டும் ஒரு முறை, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். சர்வஞானி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆல் நோயிங் காட். அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு மறைவானது எதுவுமே கிடையாது. மனுஷன் லிமிட்டெடு தான், மருத்துவர்களும் லிமிட்டெடு தான். ஆமென்னு சொல்லுங்களேன். என்ன கவனிக்கிறீங்களா? மருத்துவர்னு சொன்னால் ஏதோ ஒரு துறையில் நிபுணராக இருக்கிறாரு, அவங்க அந்த துறையை மட்டும்தான் செய்ய முடியும், அதை தாண்டின அறிவு அவங்களுக்கு கிடையாது. ஆனால் இவர் எப்படிப்பட்டவர்னா சர்வஞானி. ஏன்னா மனுஷனை உண்டாக்குனவர், உங்கள் லங்ஸை உண்டாக்குனவர், ஹார்ட்டை உண்டாக்குனவர், அவர் எல்லாத்தையும் குறித்த அறிவு அவருக்கு இருக்கிறது, கம்ப்ளீட்டாக தெரியும். அதான் சர்வஞானின்னு சொல்கிறோம். எல்லாம் அறிந்திருக்கிறவர் அவர். அவருடைய கண்களுக்கு மறைவானது எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க அதை? நல்லா ஆமேன்னு சொல்லுங்க. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்ட. அப்படின்னா மனுஷனை குறித்து நல்லா தெரியும், உங்க பிரச்சனையை குறித்து நல்லா தெரியும். He knows everything. சர்வஞானி. நல்ல கையை தட்டி அந்த தேவனை மகிமைப்படுத்தலாமா? நல்லதான் கையை தட்டுங்களேன். ஒரு காரியத்தை குறித்து அறிவில்லாததை உதவி செய்ய முடியாது. இவர் சர்வஞானி, எல்லாத்தையும் தெரியும். ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்வோமா? ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா என்ன பலவீனத்தோடு இந்த காலையில இருந்தாலும் சரி, என்ன தேவையோடு இருந்தாலும் சரி, ஓ கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே.
உம்மை ஆராதிப்பேன்.
ஓ
கோலும் கையும்
இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி இது யாரால் கூடும்? சேர்ந்து பாடுங்கள். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும் உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே.
என்னை
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே. ரெண்டு கரங்களை உயர்த்தி சபையே சேர்ந்து சொல்லலாமா?
கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர் சர்வஞானியே. அற்புதங்களை செய்கிறார், கிரகிக்க முடியா.
காரியம்
எங்கிருந்து வந்துச்சு? யாரிலிருந்து வந்துச்சு?
ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
தெரியாது. ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன்
என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? சொல்லுங்கள். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? சேர்ந்து என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
மறக்க மாட்டார். ரெண்டு கையை உயர்த்தி முடியா காரியம் செய்வீர்
கிரகிக்க சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஓ,
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
சர்வஞானியே, உங்க சத்தங்களை உயர்த்தி காரியம் செய்வி சர்வஞானியே. மீண்டும் ஒரு முறை, கிரகிக்க முடியா, ஆராய்ந்து எண்ணி முடியா காரியங்களை செய்கிறவர். ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வஞானியே. மனுஷன் மூளைக்கு எட்டாதது, மனுஷனால முடியாதது, உங்க அறிவினால முடியாது, உங்க ஆற்றலால முடியாது, உங்க புரிந்து கொள்ளாதால புரிந்து கொள்ளுதலால முடியாதது கர்த்தர் செய்கிறதை பார்ப்பீர்கள்.